வணக்கம் நண்பர்களே. இப்போ பாருங்கள், அண்ணாமலை இந்த அண்ணா யூனிவர்சிட்டி எவ்வளோ பெரிய பெரிய ஆளுகளெல்லாம் வந்து கல்வியில் படித்து வந்தவங்களாம் இருக்காங்க. நீதிபதியாகவும் காவல்துறை விஞ்ஞானி கலைஞர்லாம். இப்படிப்பட்ட அண்ணா பல்கலைக்கழகத்தில் அரசு ஊழியர் ஆசிரியர்லாம் போராடுறாங்க 15 வருஷமாக. அவங்களுக்கு ஏழாவது ஊதிய குழு இந்த மாதிரிலாம் எதுவுமே ஒரு சரியானபடிக்கு இந்த அரசு கண்ணுல வேலை பளு 16 மணி நேரம் ஆகுது. இது உரிய நடவடிக்கை எடுக்கணும் போராடுறாங்க, உள்ளீர் போராட்டம்லாம் பண்ணுறாங்க. இதை நிறைவேற்றணும் இந்த விடியா திமுக அரசுங்கிறது கூப்பிட்டுருக்காரு. அதே மாதிரி விவசாயிகளுக்கு இன்னொரு இடத்துல கோவையில் இந்த விவசாய சம்மந்தமானதுக்கும் சொல்லியிருக்காரு. விவசாயத்துக்கு நம்ம என்ன தரார் மோடி, அதெல்லாம் கொண்டு செல்லணும், புதிய நபர்லாம் 26 தேர்தலுக்கு பணியாற்றணுன்றதையும் இங்கே குறிப்பிட்டிருக்காரு. இந்த பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும்போது அந்த டிஆர் பாலுக்கு இவர் ஆஜராகும்போது டிஆர் பாலு ஆஜராகலை. ஆனால் அதே எங்கேயோ விமானம் போகிறாரு, வேறு ஏதோ அந்த சார் ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறாரு, அதை டீட்டெயிலாக இருக்குது. அவர் நான் தான் குறுக்கு விசாரணை போடுறதுக்கு அப்புறம் நான் ஒரு சொல்கிற குறுக்கு விசாரணை பண்ணிவிட்டு அடுத்த தடவை ஓடி ஒளிஞ்சிட்டு அப்படி இருந்த வரவே இல்லை டிஆர் பாலு. இப்போது அண்ணாமலை ஆஜரானப்போ ஸோ இவரே பர்மிஷன் வாங்கிட்டார் குறுக்கு விசாரணை பண்ணுறதுக்கு. அப்போ அண்ணாமலையில் குறுக்கு விசாரணை பண்ணும்போது வெளியில் தான் பேசுவார், உள்ளே போய் டிஆர் பாலு குறுக்கு விசாரணை பண்ண என்ன சொல்ல போகிறார்? அப்படி ஊமையாக தான் நடிக்கணும். என்ன பதில் இருக்குது அது பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க. அப்புறம் இந்த பிஸ்னஸ் பற்றி கேட்குறா, நீங்கள் நண்பர்கள் தராங்கன்னு சொன்னீங்களே. ஆமாம், 1.5 லட்சம் 10 லட்சத்தெல்லாம் எங்கள் நான் பெறமாட்டோமா இருக்காதா? அதை வச்சு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம், எல்லாம் டேக்ஸ் கட்டுறோம் பாருங்கள். ஒன்று திருட்டு ரயில் ஏறி வித்தவுட்டில் ஒன்றும் வரலையே, 7 தலைமுறைக்கு சொத்து சேர்த்த மாதிரி அப்படியே குறிப்பிட்டார். ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு. வித்தவுட் திருட்டு ரயில் ஏறி வந்து 7 தலைமுறைக்கு வச்சுருக்கானுங்க, அந்த மாதிரி இல்லையே. அடுத்தாப்புல அது வளர்ந்தா வளரலாம், கோடிக்கணக்கில் வளரலாம், அது இறைவன் அருள் அப்படின்ட்டார். இப்போ சாதாரணமாக 1.5 லட்சம் 10 லட்சம் அது கூட இருக்காதா அப்படின்னு போட்டு வளாசிட்டார் பத்திரிகையாளர். பத்திரிகையாளர் இங்கே கேள்வியப்பா, அங்கே போய் கேட்க வேண்டியதுதானே, எப்படி வந்தீங்க இவ்வளோ சம்பாதிச்சிருக்கீங்க, அங்கே கேட்க மாட்டான். பூரா பையில இப்படி தான் கேட்பான் பத்திரிக்கைக்காரன். இதில் ஒன்று கவனிச்சிங்கன்னா மெல்ல லைம் லைட்டுக்கு வர்றாரு அண்ணாமலை. இப்போ நைனா இப்போ தெரிஞ்சுட்டாங்க டெல்லி நயினாரை சாஃப்டாக பேசி என்ன பாதையாது என்ன பண்ணுறாருன்னே தெரியல, யார் அங்கீகரிச்சாங்கன்னு தெரியல. இப்போ இவங்களுக்கு வந்து சரியான பதிலை கொடுத்து 2 திராவிடம் ஏடிஎம்கே டிஎம்கே ஒழிக்கிறதுக்கு இவர் தான் கரெக்டான ஃபஸ்ட்டு டிஎம்கே ஒழிக்கிறது அப்படி தெரிச்சிடும். அப்போ இனி அவரை ஏதோ ஒரு இதில் ஆக்குப்பை பண்ணி ஆகணும். இல்லை நயினாரை உடனே இப்போ வந்து நிற்குவாங்களா, இல்லை வேறு ஆக்குப்பை பண்ணி போய், ஏன்னா 29 மறுபடியும் அண்ணாமலை தான் தலைவர் வேணும். ஆனால் அந்த அளவுக்கு இவர் வந்து அந்த முதல்ல வந்து எடப்பாடி பார்லிமெண்ட்டுக்கு வெளியே போனதுக்காரன் 12 சீட் கேட்டார்.